என் இனிய உடன்பிறப்புகளே, வணக்கம். நான் உங்கள் சித்துராஜ், லைட் ஆப் லா எடிட்டர், மைசூர். உறவுகளே, மோகன் ஸ்ரீ நீட் ஸ்டூடெண்ட்டு. அவங்க ராசிபுரம் தாலுக்கா காளப்பநாயக்கன்பட்டி சேர்ந்தவங்க. அவங்க தேர்வு மையத்துக்கு வராங்க, கொமராபாளையத்துக்கு. கொமராபாளையத்தில் ரெண்டு தேர்வு மையம் இருக்குது. அரசு கலை கல்லூரி ஒன்று இருக்குது, உமன் கல்லூரி ஒன்று இருக்குது. இவங்க வந்திருக்கிறது உமன் கல்லூரி வந்திருக்கிறாங்க, உமன் காலேஜ் வந்திருக்கிறாங்க. இவங்க வந்து எழுத வேண்டியது அரசு கலை கல்லூரியில் தான் எழுத வேண்டியது இருக்குது. நீட் தேர்வு எழுத வேண்டியது இருக்குது. 3 நிமிஷம் தான் இருக்குது, அங்கே போய் சேரணும். அழுகுறாங்க, கண்ணீர் விட்டு கதறாங்க அவன் தாயும் மகளும். உடனே இதை பார்த்த இன்ஸ்பெக்டர் தவமணி, கொமராபாளையம், உடனே போய் என்ன பிரச்சனை கேட்டு இமீடியட்டாக அவர் வண்டியில் ஏற்றிட்டு போய் அந்த நீட் தேர்வில் விட்டு வராங்க. உண்மையிலே இதை பாராட்டக்கூடியது. அவருடைய லைஃபே போயிருக்குமே. அவங்க சவாசம் எழுதா இருந்தாங்கன்னா ஒரு வருஷம் வீணாக போயிருக்குமே, இந்த படித்ததெல்லாம் வீணாக போயிருக்குமே, நீட்டுக்கு வேண்டி படித்த டியூஷன் படித்ததெல்லாம் வீணாக போயிருக்குமே. உண்மையிலே இந்த காவல்துறை அதிகாரி தவமணி வந்து நம்ம பாராட்டணும். எங்கள் லைட் ஆஃப் லா பத்திரிகையின் சார்பாகவும், எங்கள் வாசகரின் சார்பாகவும், இங்கே கர்நாடக மாநிலத்தில் வாழும் தமிழக மக்களின் சார்பாகவும் எங்கள் மனமார்ந்த நன்றியும் வாழ்த்தையும் அவருக்கு நாம் தெரிவித்துக்கிறோம். அடுத்தபடி கடந்த 27/9/2024ஆம் தேதி கேரளாவில் திருச்சூர்லேருந்து ஏடிஎம் கொள்ளையடிச்சு வராங்க. இது தகவல் கிடைக்குது. உடனே காவல்துறை கண்காணிப்பாளர் உத்தரவு பேரில் வந்து இவங்க வண்டி வந்து மடக்குறாங்க. வண்டி வாகனம் சொல்ல வண்டி மடக்குறாங்க. இவன் தப்பிச்சு போகிறதுக்கு பிளான் பண்ணுறான். ஆனால் துரத்து போய் பிடிச்சி வந்து இது விசாரிக்கும் போது இவங்க ஏடிஎம்ல கொள்ளடிச்சதை தெரியுது. இதாவது உடனே ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, தவமணியும் காவலரும் அட்டாக் பண்ணிட்டு ஓடுறாங்க. அந்த சமயத்தில் வந்து தவமணி வந்து துப்பாக்கி எடுத்து ஃபயர் பண்ணுறாரு. என்கவுண்டர் ஆகிடுது. ஒன்று ஒருத்தர் என்கவுண்டர் பண்ணி அதே இடத்துல ஸ்பாட்டு, ஒருத்தர் காலெல்லாம் போய் ஈடுபட்டு காலை எடுத்துட்டாங்க. இந்த மாதிரி திறமையான போலீஸ் காவல்துறை அதிகாரியை இருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த மாதிரி திறமையான காவல்துறை அதிகாரிகளுக்கு வந்து உடனே டபுள் ப்ரொமோஷன் கொடுக்கணும். ஜெயலலிதாவுடைய ஆட்சியில் மோகன் நவாஸ் வீரப்பன் விட்டு கூட டபுள் ப்ரொமோஷன் மோகன் நவாஸ் கொடுத்துருக்கீங்க, வெள்ளத்துறைக்கெல்லாம் கொடுத்துருக்கீங்க. ஆனால் இவங்களுக்கு ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? நேர்மையான அதிகாரிகளுக்கு கொடுக்கணும். அதே மாதிரி இஸ்கி ராஜான்னு ஒரு இளம் காவல்துறை உதவி ஆய்வாளர், அவரும் இதே மாதிரி தான் நம்ம போல்டான மனுஷன் என்கவுண்டர் பண்ணியிருக்காரு. அவங்களாம் கண்டுபிடிச்சி அவங்களுக்கு ஜெயலலிதா ஆட்சியில் எப்படி டபுள் ப்ரொமோஷன் கொடுத்தாங்களோ அதே மாதிரி தமிழக முதலமைச்சர் வந்து இவங்களுக்கும் ப்ரொமோஷன் கொடுக்கணும். ஏன்னா இவங்களை பாராட்ட கொடுக்கணும், மக்கள் இவங்களை பாராட்டணும். காவல்துறையில் 75% நல்லவங்க இருக்கிறாங்க, 25% தான் தருதலையாக இருக்கிறாங்க. மதுவுக்கும் மங்கைக்கும் அடிமையாகி வாழ்க்கையை வீணடிச்சிருக்கிறாங்க. அதனால காவல்துறை வந்து உண்மையிலே வந்து காவல்துறை டிஜிபியோ அல்லது சிஎம் சார், சிஎம் தமிழக முதலமைச்சர் சி ஸ்டாலின் ஐயா அவர்களோ தயவு செய்து இவங்களுக்கு ரெண்டு பேருக்குமே இது தமிழகத்தில் வந்து இஸ்கிராஜ் அவங்களுக்கும் அதே மாதிரி தவமணி இன்ஸ்பெக்டருக்கும் டபுள் ப்ரொமோஷன் கொடுக்கணும். நீங்கள் ஒரு ப்ரொமோஷன் கொடுத்து இவங்களெல்லாம் நம்ம வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா இவங்களாம் டிபார்ட்மெண்ட்டுக்கு தேவைப்படுகிற ஆள்கள். அதனால் இந்த வீடியோ வந்து பார்த்துட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நான் உங்கள் லைட் ஆஃப் எடிட்டர் சித்தராஜ், மைசூர்.